அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி வாழ்ந்து வந்தார். அவருக்கு கடவுள் பக்தினா ரொம்ப அதிகம். அடிக்கடி கோவிலுக்கு போவார், கடவுளை மனமுருகி வேண்டிக்குவார். அதுக்கப்புறமா தான் காட்டுக்கு போவார். விறகு வெட்டி அதை கொண்டு போயிட்டு விற்பனை செய்து அதிலிருந்து வரக்கூடிய ஓரளவு வருமானத்தை வச்சு அவர் பிழப்பு நடத்திக்கிட்டு இருந்தார். நிம்மதியாக வாழ்க்கை நடத்திக்கிட்டு வந்தார். ஒரு நாள் அதே மாதிரி அவர் காட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு நரியை பார்க்குறாரு. அந்த நரிக்கு முன்னங்கால்கள் ரெண்டுமே இல்லை. ஏதோ ஒரு விபத்தில் இழந்துட்டது போல இருக்கு. அது பாட்டுக்கு ஒரு மரத்தடியில் உட்கார்ந்துருந்துச்சு அந்த நரி. அதை இந்த விறகு வெட்டி பார்த்தார். அப்போது அவர் மனசுல ஒரு சந்தேகம் எழுந்தது. இந்த நரிக்கு ரெண்டு காலுமே இல்லை, அப்படி இருக்கிறப்ப இது எப்படி வேட்டையாடி தன்னுடைய பசியை போக்கி கொள்ள முடியும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு இந்த விறகு வெட்டி. இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போதே அந்த பக்கமாக ஒரு புலி வந்துச்சு. அதை பார்த்த உடனே ஓடி போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டாரு விறகு வெட்டி. ஒளிஞ்சுக்கிட்டு என்னதான் நடக்குதுன்னு அப்படியே கவனிச்சுக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சாரு. அந்த புலி என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு பெரிய மானை அடித்து இழுத்துக்கிட்டு வந்துச்சு. அதை சாப்பிட்டது. சாப்பிட்டது போக மீதியை அப்படியே அங்கேயே போட்டுட்டு அந்த புலி கிளம்பிடுச்சு. புலி போன பிறகு அந்த காலில்லாத நரி மெதுவாக அப்படியே நகர்ந்து வந்து அந்த மிச்சம் இருந்த மானை சாப்பிட்டுச்சு. அதுக்கு திருப்தி ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த நரியும் போயிடுச்சு. இவ்வளவையும் மரத்துக்கு பின்னாடி நின்று நம்ம விறகு வெட்டி கவனிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காரு. இப்போ அந்த விறகு வெட்டி யோசிக்க ஆரம்பிச்சாரு. ரெண்டு காலும் இல்லாத ஒரு வயசான நரிக்கே ஆண்டவன் சாப்பாடு போடுறாரு. அப்படி இருக்கிறப்ப தினமும் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுற நமக்கு சாப்பாடு போட மாட்டாரா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சாரு. நமக்கு கடவுள் பக்தி வேற ரொம்ப அதிகம் அப்படின்னு நினச்சிட்டு விறகு வெட்டி இருக்காரு. நாம் எதுக்கு அனாவசியமாக வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்படணும், எதுக்காக வேர்வையை சிந்தி விறகு வெட்டணும், இப்படிலாம் யோசிக்க ஆரம்பித்தார் விறகு வெட்டி. அதுக்கப்புறமா அவருக்கு காட்டுக்கு போகிறதுக்கு விருப்பமே இல்லை. காட்டுக்கு போய் விறகு வெட்டுறது எல்லாத்தையுமே விட்டுட்டாரு. கோடாலியை தூக்கி எரிஞ்சு ஒரு ஓரமாக போட்டார். பேசாமல் ஒரு மூலையிலே உட்காந்துக்கிட்டாரு. தினந்தோறும் கோவிலுக்கு மட்டும் போவார். கடவுளை வேண்டிக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு வருவார். கடவுள் நம்மளை காப்பாற்றுவார், அவர் நமக்கு வேண்டிய சாப்பாட்டை கொடுப்பார் அப்படின்னு நம்பிட்டு தினந்தோறும் இப்படியே இருந்தார். அதே போல் ஒரு நாள் கோவிலுக்கு போயிட்டு கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு கண்ணை மூடிக்கிட்டு கோயில் மண்டபத்திலேயே ஒரு தூணில் சாஞ்சிக்கிட்டு உட்காந்துட்டாரு.
ஒவ்வொரு நாளும் இப்படியே போயிட்டே இருக்கு. சாப்பாடு அவருக்கு வந்த பாடே இல்லை. ரொம்ப எலும்பும் தோலுமா ஆயிட்டாரு. சாப்பிடாம இருந்தா என்னாகும்? ரொம்ப மெலிஞ்சிருவோம். விறகு வெட்டி பசியால் வாடி போனார். உடம்பு ரொம்ப துரும்ப இழைச்சி போயிடுச்சு. எலும்பும் தோலுமா ஆயிட்டாரு. ஒரு நாள் இரவு நேரத்தில் கோயிலில் யாருமே இல்லை. இவர் மெதுவாக கண்ணை திறந்து கடவுளை பார்த்தாரு. ஆண்டவா, என்னுடைய பக்தியில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் இப்படியே பட்டினியாக கிடந்து சாக வேண்டியதுதானா? காட்டில் அந்த நரிக்கு புலி மூலமாக சாப்பாடு போட்டியே, அதை பார்த்துட்டு தானே இங்கே நான் வந்தேன். என்னை இப்படி தவிக்க விட்டுட்டியே, இது நியாயமானு கடவுளை பார்த்து கேட்குறாரு. இப்போ கடவுள் மெதுவாக கண்ணை திறந்து சொன்னாராம், நீ பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது நரிக்கிட்ட இருந்து இல்லை, புலிக்கிட்ட இருந்து அப்படின்னு சொன்னாராம். புலி போல் உழைத்து சாப்பிட்டு மீதியை இல்லாதவர்களுக்கு தானமாக கொடுனாராம். இப்படி சொல்லிட்டு கடவுள் மறைஞ்சிட்டாராம். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, கடவுள் நேரடியாக உதவி செய்ய மாட்டார். நமக்கு கஷ்டன்றப்ப கடவுளை நினைக்கும் போது யார் மூலியமாக ஒருத்தர் மூலம் நமக்கு கட்டாயம் உதவி கிடைக்கும். அந்த உதவியை நம்ம பயன்படுத்திக்கணும். அதுபோல தான் இப்போ நம்ம நிறைய பொருள் வச்சுருக்கோம் அப்படின்னா இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவணும். நம்மள்ட்டே இருந்தது அப்படின்னா அந்த பொருளுக்கு மதிப்பே கிடையாது. மற்றவர்களுக்கு கொடுத்து பாருங்கள், அதனோட மதிப்பு என்னன்னு உங்களுக்கே தெரியும். உங்களுடைய குணம், நல்ல மதிப்பு அனைத்துமே உயரும். முடிந்த வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களுக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு தேவைக்கு மீறி இருக்கிறத மற்றவங்களுக்கு, இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன்.